நண்பர்களே வணக்கம், நான் ஆர் எஸ் ராஜா. கடந்த நாலு நாளாக தமிழ்நாட்டில் வந்து Vetri duraisamy அப்படிங்கிற பேர் பரவலாக எல்லாராலும் கூப்பிடுற பேரா, இணையதளத்துலலாம் சர்ச் பண்ணி பார்க்குற பேராக இருக்குது. ஏன் இந்த பேரை எல்லாருமே தேடுறாங்க, இவர் மேலே ஏன் இவ்வளோ அன்பு இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. இந்த Vetri duraisamy அவர்கள் இமாச்சல பிரதேசத்தில் சட்லஜ் அந்த நதியில ஒரு விபத்துல காணாமல் போயிட்டாரு. இன்னும் அவரை தேடிட்டு இருக்காங்க. அவர் உயிரோடு இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கோடிக்கணக்கான தமிழ் மக்களுடைய விருப்பமாக இருக்குது. முதல்ல ஏன் இவரை எல்லாரும் இவ்வளோ அன்பு கூர்றாங்க அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் இவருடைய குடும்ப பின்புலத்தை நம்ம பார்க்கலாம். இவர் யார் அப்படின்னா, அதாவது சென்னையோட அதிமுகவின் முதல் மேயராக இருந்த saithai duraisamy அவருடைய ஒரே மகன் தான் இந்த Vetri duraisamy அவர்கள். இந்த saithai duraisamy யார் அப்படின்னா எம்ஜிஆருடைய தீவிர அபிமானி அப்படின்னு சொல்லலாம் அவரை. எம்ஜிஆர் காலகட்டத்தில் ரொம்ப தீவிரமான ஏடிஎம்கே விசுவாசியா இருந்தவர். அவருடைய காலகட்டத்திற்கு பின்பு அரசியலிருந்து கொஞ்சம் விலகி இருந்தார். ஜெயலலிதா அவர்கள் இவரை மறுபடியும் வந்து சீட்டு கொடுத்து எம்எல்ஏவாக கொளத்தூர் பகுதியில் நிற்க வைக்கிறாங்க. அந்த கொளத்தூர் பகுதியில் இவர் தோல்வி அடைகிறார். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சென்னையோட மேயராக மறுபடியும் போட்டியிட்டு அவர் வெற்றி பெறுகிறார். இயல்புல saithai duraisamy அவர்கள் ரொம்ப நல்ல கேரக்டர். அரசியல் தாண்டி இவர் ஒரு மனித நேய அறக்கட்டளை ஒன்று மூலமா யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி இந்த எக்ஸாம் எழுத விருப்பப்படுற ஒவ்வொரு மாணவர்களுக்கும் தமிழ்நாடு முழுவதும் இவரே வர வைத்து எல்லாமே இலவசமாக கற்றுக் கொடுத்து நூற்றுக்கணக்கான மாணவர்களை இவர் வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ் அந்த பணிக்கு இவர் அனுப்பியிருக்கிறார். இப்படி ரொம்ப ஒரு அருமையான நல்ல குணநலன்கள் கொண்ட ஒரு நல்ல பாலிட்டிஷியன் அவர். இவருடைய அரசியல் அப்படிங்கிறது யாரும் எதிர்த்து இருக்காது, யாருடைய குறையை வந்து ரொம்ப ஹார்ஸாக சொல்ல மாட்டார். ஒரு ஏடிஎம்கேல பொறுப்பில் இருக்கும்போது கூட எதிர்கட்சியாக இருந்த டிஎம்கேல இருக்கிறவங்களை பற்றி எந்த விதமான மோசமான வார்த்தைகளையும் பயன்படுத்தக்கூடியவர் இல்லை. அப்படி ஒரு அற்புதமான ஒரு அரசியல்வாதி தான் saithai duraisamy அவர்கள். அவருடைய ஒரே மகன் Vetri duraisamy. இந்த Vetri duraisamy இயல்புல இவர் ஒரு இயக்குனர். இவர் ஒரு படத்தை இயக்கியிருக்கிறார். அந்த படம் என்ன படம் அப்படின்னா என்றாவது ஒரு நாள் அப்படின்னு ஒரு படத்தை இயக்கியிருக்கிறார். இந்த படத்துல விதார்த், ரம்யா நம்பீசன்லாம் நடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கிறது. இவர் இயக்குனர் வெற்றிமாறனுடைய உதவி இயக்குனரா அவர்கிட்ட தான் இவர் வந்து அந்த இயக்கத்தை கத்திருக்கிறார். பொதுவில் இவரும் எப்படின்னா அவங்க அப்பாவை போலவே ரொம்ப நல்ல மனிதர். நடிகர் அஜித்துக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாக அஜித் அவர்கள் எந்த பொது விழாக்கள்லையும் வேற எந்த ஃபங்க்ஷன்லையும் கலந்துக்கிற இயல்பு இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நடந்த இவருடைய திருமணத்திற்கு குடும்பமா அவங்க மொத்த குடும்பமும் நடிகை ஷாலினியோட சேர்ந்து அவங்க வந்து அந்த கல்யாணத்துல ஒரு மாப்பிள்ளை தோழன் போல முழு கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு போயிருக்கிறாருங்கிறதே இவருடைய நட்பு எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நம்ம அறியலாம். இப்படி ஒரு படத்தை இயக்குன இந்த Vetri duraisamy அவர்கள் உங்களுடைய அப்பாவுடைய அந்த மனிதநேய அறக்கட்டளை மூலமா அந்த ஐஏஎஸ் அகாடமி இருக்கு இல்லையா, அதையும் அவர் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுதுதான் இவர் கடந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு முன்னாடி இமாச்சல பிரதேசத்துக்கு லொக்கேஷன் பார்க்கறதுக்காக போறார். யார் யார் போறாங்க அப்படின்னா, திருப்பூர்ல இருக்கிற கோபி அப்படிங்கிற இவருடைய உதவியாளர் இவங்கெல்லாம் சேர்ந்து அங்க போயிடுறாங்க. போகும் பொழுது இவர் ஒரு இடத்துல தங்குறார். ரெக்காங் பியூ அப்படிங்கிற ஒரு கிராமத்துல தங்கியிருந்து அங்கிருந்து தான் அவர் போக வேண்டிய இடம், அதாவது ஸ்பிட்டி வேலி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அவர் போகிறதுக்கு பிரயாணப்படுறார். இங்க போறதுக்கு அவர் ஒரு காரை புக் பண்றார். அந்த கார் எங்க இருக்கு அப்படின்னா, அந்த காரோட உரிமையாளர் யார் அப்படின்னா காசா அப்படிங்கிற ஒரு பகுதியில் இருக்கிற அந்த உரிமையாளர்கிட்ட காரை வாடகைக்கு எடுத்துக்கிட்டு அதோட டிரைவர், அந்த டிரைவர் பேரு வந்து டோர்சி டஞ்சின் அவருடைய பேரு. அவர் எந்த ஊரை சார்ந்தவன்? லபு. இந்த மூணு பேரும், அதாவது வெற்றி துரைசாமி, அந்த டிரைவர், உதவியாளர் கோபி, இந்த மூணு பேரும் சேர்ந்து பிரயாணத்தை தொடர்றாங்க. எங்கிருந்து அப்படின்னா இந்த ரெக்காங் பியூல இருந்து எங்க போகணும் அப்படின்னா காசா பகுதிக்கு இவங்க போகணும். இந்த ரெக்காங் பியூல இருந்து காசாவுக்கு எவ்வளவு கிலோமீட்டர் அப்படின்னா ரெ இருநூத்தி பதினேழு கிலோமீட்டர். இப்ப கிளம்புனவங்க ரெக்காங் பியூல இருந்து சரியா நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர்ல கென்னூர் அப்படிங்கிற ஒரு பகுதி கிட்ட வரும்போது அந்த பகுதியில இவங்க போன பாதை இருக்கு இல்லையா, இந்த பாதைங்கிறது இமாச்சல பிரதேசம் தேசிய நெடுஞ்சாலை அஞ்சு. இந்த இந்த சட்லஜ் நதி அப்படிங்கிறது திபெத் எல்லையிலிருந்து இந்த இவங்க பயணம் பண்ண அந்த பாதை வழியா ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் இந்த இமாச்சல பிரதேசத்துக்குள்ள பயணம் செய்து அதுக்கு வந்து பாகிஸ்தான் போய் அடையுது. ரொம்ப இந்த சட்லஜ் நதியோட இயல்பு அப்படின்னா ரொம்ப வேகமாக தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு நதி. இந்த பாதையில இவங்க போயிட்டு இருக்கும் பொழுது அந்த கின்னூர் பகுதியில் இருக்கும் பொழுது இந்த காரை ஓட்டிட்டு இருந்த டிரைவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததா சொல்றாங்க. அந்த ஹார்ட் அட்டாக்னால அவர் நிலை தடுமாறி அந்த கார் அந்த சட்லஜ் நதிக்குள்ள பாஞ்சிருது. அந்த விபத்து நடந்த பகுதிக்கு சுற்றுலாவுக்கு வந்தவங்க அந்த ஆற்றங்கரையில ஒரு காரோட அந்த டயர் வந்து மிதக்கிறத பாக்குறாங்க. என்ன ஒரு காரோட அந்த டயர் மிதக்குதே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சந்தேகம். அந்த காரும் தெரிய ஆரம்பிக்குது. லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் சொன்ன உடனே தேசிய பேரிடர் மீட்பு அந்த குழுவினரும் போலீஸும் உள்ளூர் மக்களும் அந்த இடத்துக்கு விரைகிறாங்க. அப்போ அந்த காருக்குள்ள இருந்து அந்த டிரைவர் அவர் வந்து இறந்த நிலையிலேருந்து எடுக்கிறாங்க. அந்த ஆற்றல் கரையில அந்த கோபி உயிருக்கு போராடிய நிலையில இருக்கிறாரு. அவரையும் மீட்டு லோக்கல் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிடுறாரு. அதுக்கப்புறம் தான் தகவல் தெரியுது, இந்த கார்ல வந்தவங்க தமிழ்நாட்டிலேருந்து வந்த ரொம்ப முக்கியமான ஒருவர் அப்படிங்கிறது தெரியுது. வெற்றி துரைசாமியை பற்றி அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அதன் பின்னர் இந்த இந்த செய்தி வந்து இந்தியா முழுவதும் ரொம்ப பரபரப்பாக பேசப்படுது. saithai duraisamy அவர்களுக்கு இந்த தகவல் தெரிஞ்ச உடனே இவர் இவருடைய குழுவோட அங்கே போறாரு. தேட ஆரம்பிக்கிறாங்க. தேட ஆரம்பிக்கும் போது அந்த ரெண்டு பேரும் மட்டும், டிரைவர் இறந்துட்டாரு, கோபி உயிருக்கு போராடி எப்படி அவர் ஹாஸ்பிட்டல் இருக்கிறாரு, அவருக்கு இன்னும் நினைவு திரும்பவில்லை. என்ன நடந்துச்சுங்கிற தகவலை அவர் அவருடைய வாய் மூலம் அவர் சொல்லலை. அந்த நதி ரொம்ப பனிப்பொழிவு அதிகம் இருக்கிறதுனால, நிறைய மழைப்பொழிவும் அங்கே இருக்கிறதுனால தேடி கண்டுபிடிக்க முடியல. அந்த மீட்பு அந்த குழுவினர்னால தொடர்ச்சியாக பணிகளை மேற்கொள்ள முடியாதனால இன்னைக்கு நாலாவது நாள், ஏறக்குறைய நாலு நாளாக தேடிட்டு இருக்கிறாங்க.
Vetri duraisamy அவர்கள் என்ன ஆனார் அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான தடயமும் இல்லை. இதற்கு இடையில வெற்றி அவர்களுடைய ஃபோனை வந்து ஆற்றங்கரையிலேருந்து தேடி கண்டுபிடிக்கிறாங்க. இது அவருடைய ஃபோன் தான் அப்படிங்கிறதுக்கான எல்லா அடையாளமும் இருந்தது. அவங்க அப்பா அம்மாட்ட கொடுக்கறதுக்கான வழிமுறைகளும் நடந்துட்டு இருக்குது. இதற்கு இடையில இப்போ அந்த சட்லஜ் அந்த ஆற்றங்கரையில் இருக்கிற பாறை இடுக்குல மூளை போன்ற ஒரு பகுதி கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மூளை உறுப்பு வந்து உறுதியாக வெற்றி துரைசாமியோடதாக இருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. ஏன்னா இறந்து போன அந்த டிரைவர், உயிருக்கு போராடிட்டு இருக்கிற கோபி அவருடைய தலைப்பகுதியில் எந்த காயமும் கிடையாது. அப்போ இந்த மூளையை வந்து டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு அனுப்புறாங்க. இருந்தாலும் அது வெற்றியுடையதாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் கோடிக்கணக்கான மக்களுடைய பிரார்த்தனையா இருக்குது. அந்த இடத்துல இப்போ முகாமில் இருக்கிற saithai duraisamy அவர்கள் ஒரு அறிவிப்பை இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறார். என்ன அப்படின்னா, என்னுடைய மகன் Vetri duraisamy பற்றி ஏதாவது உங்களுக்கு ஒரு தகவல் தெரிஞ்சா, ஏன் அவர் இங்கே இருக்கிறார், இல்லை இப்படி அடிபட்டு கிடந்தார், அப்படி ஏதாவது ஒரு தகவல் நீங்கள் கொடுக்குற அந்த தகவல் ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அந்த தகவல் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் ஒரு கோடி ரூபாய் அதுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் அறிவித்திருக்கிறார். இதோட நோக்கம் என்னன்னா, மகனை பற்றி ஏதாவது ஒரு தகவல், ஏன்னா அந்த அந்த விபத்து நடந்த இடத்துல நிறைய பழங்குடியினர் மக்கள் வந்து இருக்கிறாங்க. இவங்க இவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, ஒருவேளை இந்த விபத்துனால Vetri duraisamy அடிபட்டு கிடந்த இடத்துல பழங்குடியினர் யாராவது மீட் எடுத்துட்டு போயிட்டு சிகிச்சை எடுத்து கொடுத்துட்டு இருக்கலாம், யாருன்னு தெரியாம. அதனால இந்த தகவலை வந்து எப்படியாவது மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு அறிவிப்பை அவர் சொல்றாரு. அந்த இமாச்சல பிரதேசத்துல புழங்குற அந்த லோக்கல்ல இருக்கிற மொழியில இந்த விஷயத்த மொழி மாற்றம் பண்ணி அந்த லோக்கல் இருக்கிற போலீஸ் வந்து மக்கள்கிட்ட எல்லாம் போய் சொல்லி இப்படி தகவலை அறிவிச்சிருக்கிறாரு, அதனால உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க அப்படின்னு இந்த தகவலும் அங்கே பரவிட்டு இருக்குது. இதுதான் முழுமையாக நடந்த ஒரு விஷயம். Vetri duraisamy அவர்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே பெரிய ஏக்கத்தோடு இருக்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா saithai duraisamy அவர்களுடைய அவர் அவர் வாழ்ந்த வாழ்க்கை, அவருடைய அந்த பண்புகள் எல்லாமே வந்து Vetri duraisamy இன்னும் வந்து அவருடைய வாழ்க்கையை முழுமையாக வாழணும், அவருக்கு வந்து வேற எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய வேண்டுதலாகவும் இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி இந்த மாதிரி தொலைதூர பயணங்கள் போகிறதுங்கிறத, இது போகிறதுக்கு முன்னாடி அந்த இடங்களை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை இதை எப்படி நம்ம அணுகணும் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஒரு டிரைவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்படிங்கிறது எதிர்பாராத விதமாக நடக்கிற ஒரு விஷயம். இருந்தாலும் கூட நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அந்த மனித தவறுகள் நடக்காத அளவுக்கு நம்ம கொஞ்சம் பாதுகாப்பாக போகிறது தான் நல்லது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஒருவேளை இது சம்பந்தமான விஷயங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எது இருந்தாலும் இந்த கமெண்ட்ல நீங்க பதிவு பண்ணலாம். Vetri duraisamy அவர்கள் உயிரோட வரணும் அப்படின்னு கோடிக்கணக்கான தமிழ் மக்களை போலவே நானும் விரும்புகிறேன். அதற்காக கடவுள்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.